கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு. மேய்வான் பரந்தன காண் மிக்குள்ள பிள்ளைகளும். மேய்வான் பரந்தன காண் மிக்குள்ள பிள்ளைகளும். போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை. போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை. கூவுவான் வந்து நின்றோம், கூவுவான் வந்து நின்றோம். கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு. பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு. மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய. மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால். தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து, ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோரெம் பாவாய். ஆவாமென்று ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய். கீழ்வானம் வெள்ளென்று. திருப்பாவை எட்டாவது பாசுரம் கீழ்வானம் வெள்ளென்று. இந்த எட்டாவது பாசுரத்தின் அர்த்தம், மகிழ்ச்சியை மட்டுமே சொத்தாக கொண்டவளே, அழகு சிலையே, கிருஷ்ணரால் விரும்பப்படும் பெண்ணே, கிழக்கு திசையில் வானம் பிரகாசமாகி வருகிறது. கிழக்கே வெளுத்து எருமைகள் மேய்ச்சலுக்காக புல் மைதானங்களில் நிற்கின்றன. குளிக்கச் செல்லும் பெண்களை நாங்கள் தடுத்து நிறுத்தியுள்ளோம். இதுவே இறுதி நன்மை என்று கருதுகிறோம். எழுந்திரு. கம்சன் நடத்திய வில் திருவிழாவின் போது மல்யுத்த வீரர்களை கொன்ற கேசி என்ற அரக்கனை வாயை கிழித்த கண்ணனை நாம் சென்று வணங்கினால் அவர் நம் குறைபாடுகளை ஆராய்ந்து விரைவாக நம்மை ஆசிர்வதிப்பார்.